கைஸ், தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து ஆவின் டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு நியூ கவர்மெண்ட் ஜாப் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம் கிடையாது கைஸ், டேரெக்டாக இன்டர்வியூ வச்சு தான் ஹையர் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் சேலரியே வந்து பார்த்திங்கன்னா ஃபார்ட்டி த்ரீ தௌசண்ட் கிட்டக்க சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அப்ளை பண்ணுறதுக்கு எந்த ஒரு ஃபீஸுமே கிடையாது. அவங்க சொல்லியிருக்கக்கூடிய ரெக்குயர்மெண்ட் உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா டேரெக்டாக நீங்கள் இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணலாம். இன்டர்வியூவில் நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா அன்றைக்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜாப் வந்து பார்த்திங்கன்னா கன்ஃபார்ம் ஆயிரும். ஸோ இப்போ இதோட ஃபுல் டீட்டெயில் வந்து நான் உங்களுக்கு ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அண்ட் இந்த மாதிரி வரக்கூடிய எல்லா அஃபீஷியல் கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கைஸ் லிசன், இதுதான் அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ இதோட லிங்க் டீட்டெயில் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த ரெக்ரூட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஒரு டிஸ்ட்ரிக் வாரியாக வந்து பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ திருப்பூர் டிஸ்ட்ரிக் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்கோ கீழே கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். உங்களோட டிஸ்ட்ரிக் வரும்போது நான் அப்டேட் பண்ணிடுவேன். எக்ஸாம் இல்லாமல் டேரெக்டாக வாக்கின் இன்டர்வியூ மூலமாக ஹையர் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. டேரெக்டாக Tamil Nadu district cooperative milk producers union லிமிடெட்லேருந்து இது வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் கன்சல்டன்ட் கேட்டகரியில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. சேலரியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஃபார்ட்டி த்ரீ தௌசண்ட் சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து உங்களுக்கு ஃபிக்ஸ்டு பேசிஸில் வந்து தேர்ட்டி தௌசண்ட், அதுக்கப்புறம் வந்து டிரான்ஸ்போர்ட் அலவன்ஸ் வந்து ஒரு எயிட் தௌசண்ட், வேரியபிள் அப்படின்ற மாதிரி அது ஒரு ஃபைவ் தௌசண்ட். ஸோ மொத்தமாக இது எல்லாமே சேர்த்து ஃபர்ஸ்ட் மந்த்லேருந்தே ஃபார்ட்டி த்ரீ தௌசண்ட் கிட்டக்க உங்களுக்கு இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு குவாலிஃபிகேஷன்ஸை பொறுத்த வரைக்கும் பேச்சுலர் டிகிரியில் வந்து நீங்கள் வெட்டினரி சயின்ஸ் இல்லைன்னா அனிமல் ஹஸ்பண்ட்ரி வந்து நீங்கள் முடிச்சிருக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கம்ப்யூட்டர் பற்றின நாலேஜ் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. வெட்டினரி கவுன்சிலில் வந்து ப்ராப்பராக வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணுன்றதையும் தெளிவாக சொல்லியிருக்காங்க கைஸ். ஸோ அதெல்லாமே நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இது இல்லாமல் ப்ரிஃபரன்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ் நல்லா எழுத படிக்க பேச தெரிஞ்சிருக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. டைரி ஃபார்மிங் பற்றி எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டிங் நாலேஜ் தெரிஞ்சிருக்கணும், டிரைவிங் வந்து தெரிஞ்சிருக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க கைஸ். அதெல்லாமே நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ ப்ராப்பராக அவங்க சொல்லியிருக்கக்கூடிய எலிஜிபிலிட்டி எல்லாமே உங்ககிட்ட இருக்குது அப்படின்ற பட்சத்தில் இங்கே சொல்லியிருக்காங்க பார்த்தீங்க இல்லையா, இந்த அட்ரஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன்த்து மார்னிங் லெவன் ஏஎம்க்கு போயிட்டு நீங்கள் வந்து இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணிக்கலான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க கைஸ். ஸோ கரெக்டாக உங்களோட குவாலிஃபிகேஷன் டீட்டெயில் அண்ட் அதுக்கப்புறம் மற்ற காப்பீஸ் எல்லாமே நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு இந்த அட்ரஸில் போயிட்டு இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணிக்கலாம். அவங்க சொல்லியிருக்கக்கூடிய நார்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் எல்லாமே ஓகே அப்படின்ற பட்சத்தில் ஸோ எல்லாமே நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்கேன். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் உங்கள் டிஸ்ட்ரிக்ட் வரும்போது அந்த நோட்டிஃபிகேஷன் அப்டேட் உங்களுக்கு தெரிஞ்சு நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொசீட் பண்ணிக்கலாம். Thank you guys.